Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாரும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடக்கூடியதுன்னு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நம்ம கிளாட் ஃபேஷன் சேல்ஸ் வந்திருக்கு. அருமையான மார்பிளில் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, கோல்டு ஃபாயில் ஒர்க் சாரீ. இது உங்களுக்கு லைட்டில் தெரியுதான்னு தெரியல, இந்த ஃபாயில் ஒர்க்லாம் பாடி ஃபுல்லாகவே ஃபாயில் இருக்கும். இந்த ரெண்டு பக்கமே இதே மாதிரி இந்த ஃப்ளாரல் டிசைன் வரும். இந்த பார்டர் என்ன கலரோ அதுக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 8 கலர்ஸ் வரும். இந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் வந்து தனி பீஸாகவே கொடுத்துருவாங்க. சாரீ ரொம்ப நல்லா இருக்கும். சாரியோட ரேட்டு வெறும் 490 ரூபாய் மட்டும் தான். 8 கலர்ஸ் இருக்குது. தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோவில் போய் என்ன ஸ்வீட் செய்யறேன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டில் எடுத்துருக்கிறது வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த ஒரு டம்ளருக்கு நம்ம பச்சரிசி எடுத்திருக்கோம். இந்த பச்சரிசி இங்கே பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டில் இது கரெக்டாக 100 கிராம் வெயிட் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், 100 கிராம் இருக்குது. இந்த 100 கிராம் பச்சரிசி எடுத்து ஃபஸ்ட்டில் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு திரும்ப வந்து ஒரு துணியில் ஒரு 15 மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா உணர்த்தி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அப்படி எடுத்து வச்சுருக்கிறது தான் இந்த அரிசி. ஓகேங்களா? அந்த ப்ராசஸ் நான் வாயிலே சொல்லிட்டு அதை நான் வந்து சொல்ல வேண்டியதில்லை. ஊற வச்சுக்கோங்க 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நல்லா துணியில் போட்டு ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி காயும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை என்னென்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் வந்து சிறுபருப்பு எடுத்துருக்கேன், பாசிப்பருப்பு. இதுதான் முதல்ல நம்மளுடைய இன்க்ரீடியன்ஸ். இதுக்கு வந்து 100 கிராம்ஸ் அரிசிக்கு 200 கிராம் வெல்லம். ஓகே, இதான் மெயினாக நம்ம போட போகிறோம். இப்போ வந்து கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடானோடனே கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம். நம்ம சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு இப்போ அந்த எடுத்து வச்சிருக்கிற சிறுபருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் அரிசியும் போட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப கருக விட்டுறாதீங்க. வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும் நமக்கே, அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி வறுபட்டோடனே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஓகே, இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனோடனே எடுத்துருங்க. கொஞ்சம் ஆறட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை எடுத்துக்கோங்க, வெல்லம் இதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரிய இதாக போடாமல் கொஞ்சம் உடச்சிக்குவோம். உடச்சிட்டு வந்து அதையும் போட்டாச்சு. ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இது வந்து உங்களுக்கு பாகுபதம் அந்த மாதிரிலாம் தேவை கிடையாது. ஒன்லி வந்து மெல்ட் ஆனால் போதும், நல்லா சர்க்கரை கரைஞ்சா போதும். அப்படி நல்லா சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ இதை சிம்மில் போட்டு அடுத்த வேலைக்கு நம்ம போயிடலாம். இதில் வந்து நம்ம போடுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் கட்டாயமாக நம்ம போடணும். இது ஆடுறதுக்கு முன்னால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவி எடுத்தீங்கன்னா தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் அதை போட்டு அரைக்க போகிறேன். மிக்சியில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ ஜாரை நல்லா கழுவி தொடச்சிக்கணும். இப்போ ஜாரில் வந்து இதை போட்டுட்டு ரொம்ப வந்து மையாக அரைக்காமல் ரவை பக்குவத்துக்கு பல்ஸில் போட்டு ஒரு 3-4 தடவை எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்ல ஒரு ரவை மாதிரி வரும். அந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பல்ஸில் ஒரு 4 தடவை போட்டு எடுத்துட்டு வரேன். இப்போ வந்து நமக்கு போட்டிருந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு, ஸோ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது அப்படி இருக்கட்டும். இப்போ திரும்ப அதே கடாயை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ரவை மாதிரி. இப்போ தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதை அப்படி அடுப்பில் போட்டுருங்க. போட்டுட்டு வேறு பாத்திரம் வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் அதே பாத்திரத்தில், நான் கழுவுறது ஈஸி பார்த்தீங்களா? ஸோ அதே பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ என்னென்னா நம்ம எடுத்துருக்கிறதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் நம்ம துவரம்பருப்பு, சாரி சிறுபருப்பு போட்டுக்கோம் பார்த்தீங்களா? மொத்தம் 3 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். 1 2 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மீடியமில் போட்டு இது நல்லா வேக வச்சுருங்க. நமக்கு அரிசியும் பருப்பும் வேகணும். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வேகட்டும். அப்படியே மீடியமில் இருக்கட்டும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. அதை ரொம்ப சிம்மில் போட்டிருந்தேன். ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்துடும். கரெக்டாக 3 டம்ளர் தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி அதுக்கு மேலே ஊற்றலை. கரெக்டாக நீங்கள் அந்த அளவு பார்த்து ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கீழே பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் நம்ம இந்த பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணியை அதுக்குள்ளே ஊற்றிடலாம். வெள்ளை இது பாகுலாம் கிடையாது, நம்ம வந்து அப்படியே அரைச்சி வைக்கிறதுக்கு வேலை போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டஸ்ட் இருந்தால் போயிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே, இது நல்லா கட்டியாகணும். அப்படி கொஞ்சம் நேரம், அதுவும் சிம்மில் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஹையில் வச்சிட வேண்டாம். நம்ம ரவை பதத்துக்கு போட்டிருக்கிறதுனால அதை பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கன்சிஸ்டன்சி நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டி இல்லாமல் எடுத்து விட்ருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா போட்டு நான் அந்த கிளறி விட்டுட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி நம்ம கரெக்டாக இருக்கும். எப்போவுமே வந்து சிறுபருப்பு போட்டால் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கட்டியாயிரும் பார்த்தீங்களா? ஸோ கொஞ்சம் சூடாக இருக்குது. இதை எடுத்து கீழே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் இது கூட ஆட் பண்ண போகிறோன்னா, வாசனைக்கு நம்மளுடைய ஏலக்காய் பவுட்ரு செம்ம வாசனையாக இருக்கும். ஸோ கட்டாயமாக ஏலக்காய் பவுட்ரு வந்து போட்டுக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அரைச்சி வச்சுருந்தது இல்லை நான் துருவி வச்சுருந்த தேங்காய் துருவலை போட்டுக்கோங்க.
அருமையாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக இதே மாதிரி நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்குறதுக்காக நெய் வந்து இதில் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் நெய். ஓகே, போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நெய் போட்டிருக்கோம். நீங்கள் சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் கூட நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. நீங்கள் ஆற வச்ச உடனே பார்த்தீங்கனாலே கொஞ்சம் நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த நெய், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டு இப்போ கலர்னோடனையும் கொஞ்சம் நேரத்தில் ஆறிடுமா? அதை நீங்கள் சும்மா சாப்பிட்டாலே போதும், அட்டகாசமாக இருக்கும். ஆனால் நம்ம அதை இன்னும் சும்மா சாப்பிடல, கொழுக்கட்டையை நம்ம அவிக்க போகிறோம். 2 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் வந்து நல்லா நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக கூட உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு நான் இட்லி பாத்திரத்துலேயும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் அப்படி வச்சு நம்ம வந்து அவிச்சிட வேண்டியதான். இட்லி பாத்திரத்தை வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இனி எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுட்டு உள்ளே வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப்பு 100 கிராம் தான் அரிசி எடுத்திருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்களேன். உள்ளே ஒன்று வச்சாச்சு. இதே மாதிரி, ஏன்னா நான் வந்து நீங்கள் அந்த இடியாப்பத்துக்கு ஸ்டீமர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட ஒன்று போல் வச்சிடலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா வச்சுருக்கேன். 2 டைம்ஸாக நம்ம வைக்க வேண்டியது இருக்கும். வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் நம்ம அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா அவிஞ்சிரும். எடுக்க வேண்டியது. பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்தாச்சு. ஏன்னா அது வந்து நல்லா ஆற வச்சு வச்சாச்சு. இன்னுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நாங்கள் டேஸ்ட் பார்த்துருவோம். இதை வந்து நம்ம அவிக்கணுன்னே கிடையாது. அவிக்கிறதுக்கு முன்னாலே நம்ம கிளறோம் பார்த்தீங்களா, அதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த 10னா 10 சாப்பிட்டு தான் விடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரே கப்பு தான் நம்ம போட்டோம். ஆனால் எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன். பின்னால் செகண்ட் டைம் போட்டதெல்லாம் நல்லா நான் குண்டு குண்டாக்கிட்டேன். முதல்ல போட்டது கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிருந்தேன். அப்புறம் பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து செம்ம சாஃப்டாக இருக்குது. அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன் அந்த கொழுக்கட்டையோட சாஃப்ட்னஸ்ஸு. அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. அதாவது சொல்லுவாங்கல்ல வேறு லெவல்னு பார்த்தீங்களா. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டேங்க. அந்த லட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ரொம்ப டேஸ்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக இதே மெத்தடில் சேம் மெத்தடில் போடுங்க. அந்த தேங்காவுக்கும் ஏலக்காய் வாசனைக்கும் நெய்யுக்கும் சொல்லவே வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட்டாக உள்ள இந்த கொழுக்கட்டையை நீங்கள் இந்த டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.